இறுதி செய்தியாக இபி ஜெயரஞ்சன், ஒரு பிரபல கம்யூனிஸ்ட் சித்தாந்தவாதி, அவர் வந்து தன்னுடைய சுயசரிதையாக ஒரு நூலை எழுதியிருக்கிறார். அதில் கட்டஞ்சாயாவும் பருப்பு வடையும் கம்யூனிஸ்டின் ஒரு வாழ்க்கை அப்படிங்கிற புத்தகத்தினுடைய பெயர். அதுக்கான தேதியெல்லாம் வச்சுட்டாங்க, ஃபிக்ஸ் பண்ணிட்டாங்க. திடீர்னு பார்த்தா அந்த புத்தக வெளியீட்டு விழா வந்து தள்ளி வைக்கப்பட்டுள்ளது. இதற்கான காரணம் என்னன்னு மீடியாக்கள்ல வந்து பலவிதமான டிஸ்கஷன் போயிட்டு இருக்கு. ஒன்று, அதுல வந்து கம்யூனிஸ்ட் குறித்த உண்மை தகவல்கள் பலவற்றை அவர் சொல்லிட்டாரு, அது கம்யூனிஸ்ட் இயக்கத்துக்கு ஒரு பெரிய நெருடலா அமைய போகுது, ஏன்னா இப்போ வயநாடுல வேற எலெக்ஷன் வேற வருது அப்படின்னு ஒரு சாரர் சொல்றாங்க. இன்னொரு சாரார் அவர் பாஜகவில் இணைய போறாரு, அதனாலதான் கம்யூனிஸ்ட் இயக்கம் வந்து இப்போ சப்போர்ட் பண்ண மாட்டேங்குது அப்படிங்கிற மாதிரியான டாக்கும் மீடியால போயிட்டு இருக்கு. இந்த செய்தி நீங்க எப்படி பாக்குறீங்க?
அவர் ஜெயரஞ்சன் வந்து எல்டிஎஃப்க்கு லெஃப்ட் டெமோக்ராட்டிக் ஃப்ரண்ட் அப்படின்னு சொல்லக்கூடியதுக்கு கன்வீனராக இருந்தவர். அவர் வந்து ஏதோ போகிற போக்கில் இருக்கக்கூடிய ஒரு கடைநிலை கம்யூனிஸ்ட் கிடையாது. பார்க்குறவங்க கடைநிலை கம்யூனிஸ்ட்டுங்கிறது வேறு மாதிரி ஏதாவது காதில் விழுந்தா அது கூட ஆப்டான வார்த்தை தான். அதனால் அது ஒன்றும் தவறான வார்த்தை கிடையாது. கம்யூனிஸ்ட்டை எப்படி வேணால் நம்ம சொல்லலாம், ஏன்னா இஷ்டத்துக்கு பேசக்கூடியவங்க. இந்த ஜெயரஞ்சன் வந்து இப்போ கூட அந்த பை எலெக்ஷன் இப்போ ஒரு ரெண்டு அசம்பிளி ஒரு பார்லிமெண்ட் நினைக்கிறேன் அங்கே கேரளாவில் நடக்குது. அதுக்கு கேண்டிடேட் செலெக்ஷனில் கூட இவங்க வந்து காங்கிரஸுக்கு லீனியண்ட்டாக இருக்காங்கன்னு ஒரு குற்றச்சாட்டை கம்யூனிஸ்ட் மேலே வச்சிருக்காரு அவர். ஆனால் அவர் வந்து பினராயி விஜயன் வந்து வேற மாதிரிலாம் போட்டு தாக்குறாரு. அதே ராகுல் காந்தியும் பிரியங்கா காந்தியும் அங்கே இவங்களுக்குள்ள வேற ஏதோ சில ஸ்கோர்ஸை செட்டில் பண்ணிக்கிறதுக்காக தான் ஜெயரஞ்சன் இவங்க எல்லாரும் பேசுகிறாங்க. ஆனால் ஜெயரஞ்சனை வந்து மே மாதமே அவர் பிஜேபிக்கு போக போகிறாரு அப்படின்னு சொல்லி ஒரு பேச்சு இருந்ததா அவங்க சொல்லி இது பண்ணுறாங்க. ஜெயரஞ்சனை மிரட்டிட்டாங்களா அப்படிங்கிற மாதிரியும் ஒரு பேச்சு வந்து அரசியல் சர்க்கிளில், அதுவும் குறிப்பாக கேரளா அரசியலில் பேசப்படுகிறது. என்ன காரணம், மிரட்டப்பட்டாரா? யோ அது நடந்தது திருவனந்தபுரம், நீ மெட்ராஸில் உட்காந்துக்கிட்டு பேசுகிற அப்படின்னு யாராவது சொன்னால் ஒரே ஒரு விஷயத்த சொல்கிறேன். சிடி ஃபிஃப்டி டூன்னு ஒரு படம் வந்தது. சந்திரசேகர் அப்படிங்கிறவரை அவர் கம்யூனிஸ்டில் இருந்தார். கம்யூனிஸ்ட்லேருந்து வெளில வந்து அவர் தேர்தலையும் போட்டியெல்லாம் போட்டார். அவர் ஒரு ஒரு வலுவான தலைவர். அவர் அந்த தலை கண் கண்ணூர் இன் த தலச்சேரி இன்னொரு இது இருக்குது பாருங்கள், கோழிக்கோடு இந்த பகுதியை சேர்ந்தவர்.
தலச்சேரி
அவர் கோழிக்கோடு பகுதின்னு நினைக்கிறேன், அந்த பகுதியை சேர்ந்தவர். அவர் கம்யூனிஸ்ட் இயக்கத்திலேருந்து வெளியில் வந்து இந்த கம்யூனிஸ்ட் என்ன மாதிரிலாம் அட்டூழியம் பண்ணிச்சு, அயோக்கியத்தனம் பண்ணிச்சு அப்படின்னு சொல்லி பொதுமக்கள் மத்தியில் போட்டு உடைச்சார். அதனால நீ என் கட்சியை விட்டு எப்படி வெளில போன, போனதோடு இல்லாமல் நான் பண்ண தப்பெல்லாம் நீ எப்படி வெளில சொல்கிற அப்படின்ட்டு அவரோட மனைவிக்கு நேரைய அவரை இழுத்து போட்டு ஐம்பத்தி ரெண்டு இடத்துல வெட்டி, எப்படி தமிழகத்தில் ஆடிட்டர் ரமேஷ் படுகொலை செய்யப்பட்டாரோ, எப்படி வெள்ளையப்பன் படுகொலை செய்யப்பட்டாரோ, எப்படி பாரி சுரேஷ் படுகொலை செய்யப்பட்டாரோ, அதை போன்று இந்த ஐம்பத்தி ரெண்டு இடத்துல வெட்டி அவரை வந்து ஒரு எப்படி ஒரு கொடூர ம மனோபாவம் உள்ளவங்களால தான் நம்மளால பிளேடு கிழிச்சாலே, நம்மளுக்கு ஷேவ் பண்ணும்போது பிளேடு கிழிச்சாலே நம்ம துடிச்சு போவோம். அந்த அளவுக்கு ஒரு கொடூர அரக்க மனம் பிடித்தவங்க தான் இந்த கம்யூனிஸ்டுங்கிறத இந்த சந்திரசேகருடைய படுகொலை காமிச்சது. அதை வெளிச்சம் போட்டு காட்டி தான் அந்த சிடி ஃபிஃப்டி டூங்கிற படமும் ரிலீஸ் ஆகி வந்தது. இது முதல். ரெண்டாவது, கம்யூனிஸ்டுகள் வந்து நாங்கள் வர்க்க பேதத்தை தான் பேசுவோம், நாங்கள் இனவாதம் மொழிவாதம்லாம் பேச மாட்டோம் அப்படின்னு புருடா விடுவாங்க, பொய் சொல்லுவாங்க, கயிறு திரிப்பாங்க. மணி அப்படின்னு சொல்லி இடுக்கி எம்பி ஒருத்தர் தமிழ் பெண்களை எவ்வளவு கொச்சையா பாண்டி, அதாவது பாண்டிங்கிறதே அவங்க வந்து ஒரு தமிழர்களை திட்டுவதற்கு ஒரு எல்லா மலையாளியும் அப்படி கிடையாது, இந்த கம்யூனிஸ்டில் இருக்கக்கூடிய வெறி பிடித்த இவங்க தான் இந்த மாதிரி வார்த்தைகளை அந்த மோனி அப்படிங்கிறவர் வந்து ரொம்ப அருவருப்பாகவும் பேசியிருந்தார். அவங்க வந்து என்ன இதை எதுக்காக சொல்கிறேன்னா, வெறுப்பு அரசியலில் அவங்க தலை சிறந்தவங்கிறதுக்கு. இதை அவங்கெல்லாம் வந்து ஆ அவங்கெல்லாம் எப்பேற்பட்டவங்க தெரியுமா, நல்ல கண்ணுவை பார்த்தாயா, இவரை நூற்றி ரெண்டு வயசுல இப்போ இறந்து சங்கரையாவை பார்த்தாயா, பி ராமமூர்த்தியை பார்த்தாயா அப்படின்னு புருடா விடுறவங்க எல்லாருக்கும் ஒரே ஒரு தான்.
சங்கரையா சங்கரையா
தியாகுன்னு என்னுடைய அன்பு அண்ணன் ஒருத்தர், பல்வேறு தொலைக்காட்சி விவாதங்கள்ல அவரோட நான் பங்கெடுத்திருக்கேன். அவர் கைது செய்யப்பட்டார். எதுக்காக? ஒரு கொலை குற்றத்துக்காக கைது செய்யப்பட்டு சிறையில் அடைக்கப்பட்டு தூக்கு தண்டனை பெற்று பின்னர் அதுக்கப்புறம் தூக்கு தண்டனையிலேருந்து விடுதலையாகி இப்போ ஒரு சாதாரண மனிதராக நம்முடைய வாழ்ந்து கொண்டிருக்கின்றார். ஒரு ஜென்டில்மேன்னு கூட அவரை சொல்லலாம். ஒரு நல்ல பக்குவப்பட்ட மனிதர். ஒரு எடுத்த உடனே கடுமையான வார்த்தைகள் பேச மாட்டார். ஆனால் அந்த தியாகு கைது செய்யப்பட்டு என்ன காரணத்துக்காக கைது செய்யப்பட்டார்? ஒரு படுகொலைக்காக. அந்த கொலையை ஏன் செஞ்சார்? அழித்தொழிப்பு இயக்கம்ங்கிறது கம்யூனிஸ்டுகளோட எழுதப்படாத சட்டம். நான் இன்னொன்னு சொல்றேன், நம்ம ஆட்கள் உட்பட நம்முடைய தேசியவாதிகள், இந்துத்துவவாதிகள், இந்து தேசியவாதிகள் அனைவருக்கும் ஒரு கோரிக்கையாக நான் உங்கள்கிட்ட முன்வைக்கிறது என்னன்னா, ஸ்ரீராம் சேனைன்னு சொல்லி கர்நாடகாவில் அவர் வந்து ஏதோ லோக்கலில் சில பிரச்சனைகள்லாம் வந்தது. பிரமோத் முத்தாலிக் அப்படிங்கிறவர் பப்பில் சரக்கு அடிச்சுட்டு போகிற பொண்ணுங்களெல்லாம் கூட ஏன் குடிக்கிறீங்க அப்படின்னு சொல்லி அடித்து விரட்டினாரு. அவங்க உரிமை அவங்க குடிக்கிறாங்க அப்படின்னா அதுக்கு கூட முட்டு கொடுத்தவங்களாம் இருக்காங்க. அந்த பிரமோத் முத்தாலிக்க ஒரு சங்கி அப்படின்னு சொன்னது இந்த கம்யூனிஸ்ட் கும்பல். சிவசேனை வந்து காங்கிரஸ் கூட்டணிக்கு போறது வரைக்கும் அவங்கள சங்கின்னு சொன்னது இந்த கம்யூனிஸ்ட் மற்றும் இதர கும்பல்கள். யார் ஒருத்தன் காவி கொடியை தாங்கி பிடிச்சி பேசுறானோ, யார் ஒருத்தன் இந்துத்துவம் பேசுறானோ, யார் ஒருத்தன் இந்து தேசியம் பேசுறானோ அவங்கள எல்லாரையும் சங்கின்னு கேவலப்படுத்துறதையே தொழிலா கம்யூனிஸ்டுகள் வச்சிருக்கும் போது நாம மட்டும் எதுக்கு அவங்கள என்ன ஹைகோர்ட்டுக்கு இல்லைங்க நக்சல் பாரி வேறங்க, மாவோயிஸ்ட் வேறங்க, இந்த கம்யூனிஸ்ட் வேறங்க, இவங்க தேர்தல் அரசியல்ல வராங்க அப்படின்னு நாம எதுக்குங்க முட்டு கொடுக்கணும்?
அதுல நம்மளுக்கு அவங்களுக்குள்ள இருக்கக்கூடிய அண்டர்ஸ்டாண்டிங் நம்மளுக்கு தெரியுமா? இதுல இதே இந்த ஜனநாயக முறைப்படி ஜனநாயகப்படுத்தப்பட்ட கம்யூனிஸ்ட் அப்படின்னு உருட்டுவாங்க. இவங்களே என்ன மாதிரி வேலை செய்வாங்கங்கிறது காவிரி டெல்டா பகுதியில் ஒரு முப்பது நாற்பது வருஷம் முன்னாடி கேட்டா தெரியும். இப்ப இல்லை, கம்யூனிஸ்டே இல்லை, பூத கண்ணாடியை வச்சு தேடணும். அவங்க கூட்டணி இல்லாம கூட ஜெயிச்ச திருத்துறைப்பூண்டியில கூட அவங்களால ஜெயிக்க முடியாது. அங்க டெபாசிட் கூட வாங்க முடியாத அளவுக்கு கம்யூனிஸ்ட் அழித்து ஒழிக்கப்பட்டு விட்டார்கள் ஜனநாயக ரீதியில். நான் சொல்றது உடனே எவனாவது பாஞ்சு வருவான், அவங்களுடைய சிந்தனையை நம்ம மேல திணிச்சு. ஜனநாயக ரீதியில் கம்யூனிஸ்டுகள் துடைத்தெறிக்க துடைத்தெறியப்படுவது என்பது ஒரு சமுதாய முன்னேற்றத்திற்கு ஒரு முக்கிய காரணம், ஒரு முக்கிய அடையாளம், நல்லது, வரவேற்கத்தக்கது. ஆனால் இந்த கம்யூனிஸ்டுகள் தங்களுடைய பதவியை தக்க வைத்துக் கொள்வதற்காக, தங்களுடைய செல்வாக்கை நிலைநிறுத்துவதற்காக என்ன வேண்டுமானாலும் செய்வார்கள். அது போன்றுதான் ஜெயரஞ்சன் மிரட்டப்பட்டார் என்பது என்பதுதான் என்னுடைய கணிப்பு. என்னுடைய நோ கண்ணோட்டத்திலும் நான் அதை அதை அந்த மாதிரி தான் இருக்குங்கிறத நானும் நம்புறேன். ஏன்னா கம்யூனிஸ்டோட வரலாறு அந்த மாதிரி ஒரு கள்ளத்தனமான அவங்க கம்யூனிஸ்ட் வரலாறுங்கிறதுனால தான் ஜெயரஞ்சனுடைய எதிர்காலம் எப்படி இருக்க போகிறது அப்படிங்கிறத கம்யூனிஸ்டுகள் எப்படி ரியாக்ட் பண்ண போறாங்கிறதையும் நாம் பொறுத்திருந்து பார்ப்போம்.